இங்க கூடியிருக்கும் அனைவருக்கும் எங்களுடைய இனிய காலை வணக்கம். நாங்க இப்போ வில்லு பாட்டு பாட போறோம்.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தருள்வாய் காலை மகளே, வந்தருள்வாய் காலை மகளே.
ஆமா. ஆமா.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தருள்வாய் காலை மகளே, வந்தருள்வாய் காலை மகளே.
ஆமா. ஆமா.
அந்த கால இந்த கால பழிய தீர்க்க வந்திருக்கும் சபையோரை வணங்கி சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தருள்வாய் காலை மகளே, வந்தருள்வாய் காலை மகளே.
ஆமா. ஆமா.
தங்கச்சி, இன்னைக்கு காலையில நீ எத்தனை மணிக்குமா எந்திரிச்ச?
ஒரு ஏழு எட்டு மணி இருக்கும்க்கா.
அட கடவுளே, நீ சேவலை பாத்திருக்கியாமா?
இல்லையக்கா.
தங்கச்சி, நீ பாத்திருக்கியாமா?
ஓ, பாத்திருக்கேனே. எங்க தெரியுமாக்கா? அப்பா கூட சிக்கன் வாங்க கடைக்கு போகும்போது கூண்டுல அடைச்சு வச்சிருந்ததை பாத்திருக்கேன்.
ஐயோ, சேவலுக்காக ஒரு பாட்டு பாடிடுவோமா?
பாடிட்டா போச்சு. சேவல் புடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், ஆமா கூவ சொல்லுகிற உலகம். அது எப்படி கூவுமையா, அது எப்படி ஆடுமையா, அது எப்படி கூவுமையா, அது எப்படி ஆடுமையா. கொக்கரக்கோ கோ கொக்கர கொக்கரக்கோ கொக்கரக்கோ கோ கொக்கர கொக்கரக்கோ.
அந்த காலத்துல சேவை கோழி தான் பொழுதே விடிஞ்சிட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமா சொல்லுவாங்க.
ஆனா இப்ப எப்படி?
செல்போன் ஒலியில் ஓசையைத்தான் கேட்குது.
Ring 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 ring, விதவிதமான ரிங்டோன் ஒலி கேட்டு அக்கரனா குக்கனா குக்கனா குக்கா, விதவிதமான ரிங்டோன் ஒலி கேட்டு. எல்லார் வீட்லயும் செல்போன்ல தான் அலாரமே.
சரி சரி, எழுந்தாச்சு, அடுத்து என்ன?
குளியல் தான்.
குளியல் என்றென்றும் அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் வேறுபாடு என்ன?
அதுவா சொல்றேன் கேளு. கணினியாளர்னு சொன்னது யாரு?
நம்ம ஔவை பாட்டி தான்.
ஆமா, நம்ம ஔவை பாட்டி தான்.
ஆமா, நம்ம அவ்வை பாட்டி தான்.
சரியா சொன்ன தங்கச்சி.
இந்த காலத்துல வாரந்தோறும் எண்ணெய் தேய்ச்சி குளிங்கடா, உடம்பும் குளிர்ச்சி முடியும் கருப்பாகும்னு சொன்னா யாரு கேக்குறா? ஆமா, யாரு கேக்குறா?
ஆமா, யாரு கேக்குறா? இப்ப எல்லாம் விதவிதமா கலர் கலரா காஸ்ட்லியா சாம்பு வாங்கி போடுறாங்க.
ஆம்,
ஒரு சொட்டு ஷாம்பு போட்டா ஒரு குடும்பமே குளிக்கலாம்னு சொல்லுதாங்க. அவ்வளோ நுரை வருமாம்ல.
நான் விளம்பரத்தை பார்த்து தானே தெரிஞ்சுக்கிட்டேன்.
தரமான பொருளுக்கு எதுக்குக்கா விளம்பரம்?
விளம்பரத்தை பார்த்து விளம்பரத்தை பார்த்து ஏமாறக்கூடாது.
விளம்பரம்
ஏமாறவும் மாட்டோம்.
மாட்டோம். வாரத்துக்கு ஒரு முறை
எண்ணெய் குளியல் அந்த காலம் மாமா அந்த காலம், தினமும் சாம்பை தேய்ச்சி குளிப்பது இந்த காலம் மாமா இந்த காலம், செவெள்ளை அடித்தாங்க அந்த காலம் மாமா அந்த காலம், தலைமுடிக்கு வண்ணம் அடிப்பது இந்த காலம் மாமா இந்த காலம்.
குளிச்சதுக்கு அப்புறம் என்ன?
ஆ, சாப்பாடு தான்.
சாப்பாடுன்னு சொன்னது எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பா. சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுங்களேன்.
நானே பத்தே பத்து இட்லி தான் கொண்டு வந்தேன், அது எனக்கே பத்தல. நான் தரமாட்டேன் போ.
ஐயோ, எனக்கு பசிக்குதே, என்ன செய்ய?
சரி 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 சரி, பசிய பாடலே அடக்கிடலாமா?
அடக்கிட்டா போச்சு.
கல்யாண
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த பகவத் பிரசாதம், இதுவே எனக்கு போதும். ஆஹா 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 ஆஹா.
ஐயோ, ஓடி விளையாடு பாப்பான்னு சொன்னது யாரு?
நம்ம புரட்சி கவிஞர் பாரதியார்.
ஐயோ, பாரதியாரா?
ஓ, பாரதியாரா?
காவிரி ஆறு,
காவிரி யாரே,
சரி.
வைகை ஆறு, வேலூர்ல கூட
சரி.
வேலூர்ல கூட
பாலாறு.
அது எங்க போச்சு பாரதியாரு?
அட அறிவு குழந்தை, அவர்தான் தமிழ் கவிஞர் பாரதியாரு.
அவர் குழந்தைகளை பத்தி என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
ஓடி விளையா.
ஓடி விளையாடு பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா.
ஆமா, எப்படி விளையாடணும்க்கா?
அக்கா, சமுதாய சீர்கேட்டை எப்படிக்கா சரி செய்யறது?
சொல்றேன் கேளு. நம் பழங்கால முன்னோர்கள் வழிமுறைகளை கையாளுவோம்.
மீண்டும் நமது பழங்கால
ஆமாம், கையாளுவோம்.
ஆமாம்.
அந்த கால வ- நடைமுறைகளையும் இந்த கால நடைமுறைகளையும் கையாளுவோம்.
ஆமாம், கையாளுவோம்.
மனித நேயத்தை உயர்த்துவோம்.
ஆமாம், உயர்த்துவோம்.
சுத்தம் சோறு போடும்.
ஆமா, சுகாதாரம் என்ன குழம்பா ஊத்தும்?
குழம்பு ரசம் பொரியல் எல்லாம் வைக்கும்.
அக்கா சும்மா இருக்கா.
தாங்குவோம்.
வள்ளல் தாங்கினா போதுமா, நல்லது தாங்க வேண்டாமா?
நல்லது தாங்க வேண்டாமா?
நம்மள மாதிரி இருக்க அரசு பள்ளி மாணவர்கள் கையில தான் இருக்கு. அழகா நம்ம இந்தியாவை வெளிநாட்டு ஆட்கள் பாக்குற மாதிரி ஆக்கலாமா?
ஆக்கிட்டா
ஆக்கிடுவோம். நம் நிகழ்ச்சியை சிறப்பா முடிக்க மங்களம் பாடிடுவோமா?
பாடிடுவோம். வாழியவே பல்லாண்டு காலம் செம்மொழி என்றென்றும் வாழியவே, வாழியவே பல்லாண்டு காலம் செம்மொழி என்றென்றும் வாழியவே. இந்த நிகழ்ச்சியை பார்த்தவங்க, கேட்டவங்க, ரசித்தவங்க, வாழியவங்க, வாழிய வாழிய வாழியவே. நன்றி.